இது ceylon twenty four. Chat G P T உரையாடல் பொறிமுறையினூடாக உங்கள் அத்தனை தேடல்களுக்கும் விடைகளை அள்ளித்தளிக்கிறது. உலகின் முதற்தர தேடல் பொறியாக இருக்கக்கூடிய கூகுளினை தூக்கி சாப்பிட்டு விட்டது இந்த சாட்ஜிபிடி என்றால் அது மிகையல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதனை பயன்படுத்தாமல் யாரும் இருக்க முடியாது. கூகுளில் தேடல் பொறியில் நாங்கள் தேடுகிற போது உடன் விடைகள் கிடைக்கும். ஆனால் அதனோடு ஒத்த பல நிகழ்வுகள் உங்களுக்கு திரட்டி தரப்படும். எனவே நீங்கள் ஒவ்வொன்றாக தரப்படுகிற தகவல்களை சென்று தேடி பார்வையிட்டுக் கொள்ள நேரிடும். ஆனால் சாட்ஜிபிடியை பொறுத்தவரையில் அங்கு தேவைக்கு அதிகமாக தேடல்கள் உங்களுக்கு இராது. நீங்கள் என்ன விடயத்தை தேடுகின்றீர்களோ அதை உங்கள் உரையாடல் வடிவிலேயே அது கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் ஒரு உரையாடலை தொடர்ந்து இன்னும் ஒரு உரையாடலை அதன் முன் வைக்கலாம், அதற்கும் விடை கொடுக்கும். இப்போது நீங்கள் சாட்ஜிபிடியை பற்றி பேசுகின்றீர்கள் ஏன் என்று வினா தொடுப்பீர்கள். ஆம், அதற்கும் பதிலொன்று. இந்த சாட்ஜிபிடியை பயன்படுத்துகிற போது அதற்கு பயன்படுத்தப்படுகின்ற தண்ணீரினுடைய அளவு வருங்காலத்தில் டென்மார்க் நாட்டுக்கு தேவையான தண்ணீரின் அளவை விட அதிகரிக்கும் என்பதாக தொழில்நுட்ப விற்பனர்கள் கூறுகின்றார்கள். செயற்கை பொறிமுறையினூடாக, செயற்கை நுண்ணறிவினூடாக பயன்படுத்தப்படுகின்ற இந்த சாட்ஜிபிடி உரையாடல்களில் தண்ணீர் ஏன் பயன்படுத்தப்படுகிறது என்பதை நீங்கள் கேட்க ஆவலாக இருப்பீர்கள். அது பற்றி ஆகிறது ceylon twenty four. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் ceylon twenty ஃபோரினை.
சாட்ஜிபிடியிடம் கேட்கப்படும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு டீஸ்பூன் தண்ணீரில் பதினைந்தில் ஒரு பகுதி பயன்படுத்தப்படுகிறது என்கின்றார் ஓப்பன் ஏஐயின் தலைமை செயலதிகாரி சாம் ஆல்ட்மேன். கேள்வியின் வகை, பதிலின் நீளம், பதில் செயலாக்கப்படும் இடம் மற்றும் கணக்கீட்டில் கருத்தில் கொள்ளப்படும் காரணிகளை பொறுத்து தண்ணீரின் பயன்பாட்டின் அளவு மாறுபடுகிறது. இருப்பினும் தண்ணீர் பயன்பாடு படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு பில்லியன் நூறு கோடி கேள்விகளுக்கு சாட்ஜிபிடி பதிலளிக்கிறது. இது பல ஏஐ செயற்கை நுண்ணறிவு புரோகிராம்களில் ஒன்று மட்டுமே என்பதாக கூறுகிறது ஓப்பன் ஏஐ. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஏஐ தொழில்துறை ஒவ்வொரு ஆண்டும் டென்மார்க் முழுவதும் பயன்படுத்தப்படும் தண்ணீரை விட நான்கு முதல் ஆறு மடங்கு அதிக தண்ணீரை பயன்படுத்தும் என்று அமெரிக்க ஆய்வு ஒன்று மதிப்பிடுகிறது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனக்கூடிய செயற்கை நுண்ணறிவானது ஏன் தண்ணீரை பயன்படுத்துகிறது என்கின்ற வினா இப்போது உங்களுக்கு எழலாம்.
மின்னஞ்சலில் எழுதுவது, இமெயில் எழுதுவது அல்லது கட்டுரைகள் வரைதல் அல்லது டிபெக் வீடியோக்களை உருவாக்குதல் போன்ற ஆன்லைன் செயற்பாடுகள் தரவு மையங்கள் எனப்படும் பெரிய கட்டடங்களில் உள்ள கணினி சேவையகங்களால் செயலாக்கப்படுகின்றன. இந்த தரவு மையங்கள் சில நேரங்களில் பல கால்பந்து மைதானங்களைப் போன்று பெரிய அளவில் கட்டப்படுகின்றன. இவற்றை குளிர்விக்க பொதுவான சுத்தமான நன்னீர் பயன்படுத்தப்படுகிறது. குளிரூட்டல் முறைகள் வேறுபடுகின்றன. ஆனால் சில முறைகள் பயன்படுத்தப்படும் தண்ணீரில் எண்பது சதவீதம் வரை வளிமண்டலத்தில் ஆவியாகி விடுகிறது. எரிசக்தி ஏஜென்சி ஐஇஏயின் மதிப்பீட்டின்படி சாட் ஜிபிடியிடம் கேட்கப்படும் ஒரு கேள்விக்கு கூகுளிடம் கேட்கப்படும் கேள்வியை விட கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிக மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த வித்தியாசத்தை துல்லியமாக அளவிடுவது கடினம். அதிக மின்சார பயன்பாடு அதிக வெப்பத்தை உருவாக்குகிறது. இதனால் கணினிகளை குளிர்விக்க அதிக அளவு குளிர்ச்சி தேவைப்படுகிறது. குளிர்விப்பதற்கு வேறு வழிகள் உள்ளதா என்று ஆராய்கிற போது உலர் அல்லது காற்றால் குளிரூட்டும் முறைகளை பயன்படுத்த முடியும். ஆனால் இவை நீர் குளிரூட்டல் முறைகளை விட அதிக மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன என்பதாக பேராசிரியர் டென் கூறுகின்றார். மைக்ரோசாஃப்ட், மெட்டா மற்றும் அமேசான் ஆகியவை குளோஸ்ட் லூப் குளிரூட்டல் அமைப்புகளை உருவாக்கி வருவதாக கூறுகின்றன. இவற்றில் நீர் அல்லது வேறு திரவம் ஆவியாகவோ அல்லது மாற்றப்படவோ தேவையில்லாமல் கணினி உள்ளேயே சுழற்சி செய்யப்படுகிறது. தொழில்நுட்ப நிறுவனங்கள் என்ன சொல்கின்றன? கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஏடபிள்யூஎஸ் போன்றவை மற்றும் மெட்டா ஆகியவை உள்ளூர் நிலைமைகளை பொறுத்து குளிரூட்டல் தொழில்நுட்பங்களை கவனமாக தேர்ந்தெடுப்பதாக கூறுகின்றன. இந்த நிறுவனங்கள் அனைத்தும் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் வாட்டர் பாசிட்டிவ் ஆக இருக்க இலக்குகளை நிர்ணயித்துள்ளன. அதாவது இதன் பொருள் என்னவென்றால், தங்கள் செயல்பாடுகளில் எடுக்கும் தண்ணீரை விட அதிக தண்ணீரை சுற்றுச்சூழலுக்கு திருப்பி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளன. இதற்காக அவர்கள் காடுகள் மற்றும் ஈரநிலங்களை மீட்டெடுக்கும் திட்டங்களுக்கு நிதியளிக்கின்றார்கள். நீர்க்கசிவுகளை கண்டறிய உதவுகின்றனர். நீர்ப்பாசனத்தை மேம்படுத்தும் திட்டங்களை ஆதரிக்கின்றனர். எவ்வளவு அதிகமாக ஏஐ உபயோகிக்கின்றோமோ அவ்வளவு தண்ணீரை நாம் பயன்படுத்துகின்றோம் என்று அந்த ஆய்வு ஆசிரியர்களில் ஒருவரான கலிபோர்னிய பல்கலைக்கழக பேராசிரியர் கூறுகின்றார். எனவே நாம் ஏஐயையும் பயன்படுத்த வேண்டும், தண்ணீரையும் சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ceylon twenty four.